superstarrajinikanthஇன் காமெடி பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பிய ரீமேக் படம் பற்றி பார்க்கலாம். வாங்க பதிவிற்குள் போகலாம். ரஜினிகாந்த் கலக்கல் காமெடியுடன் பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பிய அமிதாப் பச்சன் ரீமேக் படம் பாக்ஸ் ஆபீஸில் வசூலை அள்ளியது. இந்த படத்திற்காக superstarrajinikanth அவர்கள் சம்பளமே வாங்காமல் நடித்துள்ளார். superstarrajinikanthஇன் நடிப்பில் வெளியாகி பட்டி தொட்டி எங்கும் வரவேற்பை பெற்று வசூலை அள்ளிய திரைப்படம் வேலைக்காரன் என்ற திரைப்படம். ஒரு மாஸ் ஹீரோவாக உருவெடுத்த பின்னர் ரஜினி நடிப்பில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ரசிக்கும் படமாக வேலைக்காரன் படம் அமைந்தது. ஒரு கிராமத்து பின்னணியில் தொடங்கி நகரத்தில் முடியும் விதமாக பக்கா கமர்ஷியல் படமாக இருக்கும் வேலைக்காரன் ஹிந்தியில் அமிதாப் பச்சன் நடித்து சூப்பர் ஹிட் ரீமேக் படம் என்பது பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. 1982ஆம் ஆண்டு அமிதாப் பச்சன் நடிப்பில் பாலிவுட்டில் வெளியான நமக் ஹலால் என்ற திரைப்படத்தின் ரீமேக்காக ஒரிஜினல் பதிப்பு சுவாரஸ்யம் குறையாமல் தமிழில் இயக்குனர் SP Muthuraman உருவாக்கியிருப்பார். இந்தியில் இந்த திரைப்படத்தில் அமிதாப் பச்சனுடன் சசி கபூர், சுமிதா பாடில், பிரவீன் பாபி, வஹீதா ரஹ்மான், ஓம் பிரகாஷ் பிரதான கதாபாத்திரங்களில் நடித்திருப்பார்கள். தமிழ் திரைப்படத்தில் ரஜினிக்கு ஜோடியாக அமலா, சரத்பாபு, பல்லவி, KR Vijaya, VK Ramasamy, Nassar என பலர் நடித்திருப்பார்கள். ரஜினிகாந்துக்காகவே எழுதிய கதை போலவே அமிதாப் பச்சன் படம் இருந்ததால் அதை அப்படியே ரீமேக் செய்திருப்பதோடு ரஜினி ரசிகர்களை கவரும் விதமாக சில மாற்றங்களை செய்திருப்பார்கள். இந்த படத்தில் காமெடி காட்சிகளை சற்று தூக்கலாகவே வைத்திருப்பார்கள். செந்திலும் அவர் செய்யும் காமெடி காட்சிகளும் ரஜினி என்ற கேரக்டரில் தோன்றும் ரஜினி தன்னை அறிமுகம் செய்யும் போதும் Raghupathi son of Gajapathi son of Valayapathi என கூறுவதும் நாசரிடம் I can talk English, laugh English என பேசுவதும் காமெடியில் அதகலம் செய்திருப்பார். அதேபோல் முதல் முறையாக அமலாவுடன் ஜோடி சேர்ந்து நடித்த ரஜினி காதல் காட்சியிலும் எதிர்பார்த்த நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். இளையராஜாவின் இசையில் நினைவில் நீங்காத பாடல்கள் இந்த படத்தின் மற்றொரு பிளஸ் பாயிண்டாக இளையராஜாவின் இசை அமைந்திருந்தது. படத்தின் பாடல்கள் அனைத்தும் சூப்பர் ஹிட்டாக அமைந்தது. குறிப்பாக தோட்டத்திலே பாத்தி கட்டி வேலை இல்லாதவண்டா பாடல் துள்ளலாக ஆட வைத்தது. அம்மா சென்டிமெண்ட் பாடலாக பெத்து எடுத்தவதான் பாடல் இருந்தது. வா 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 கண்ணா வா என்ற டூயட் பாடலும் அதை காட்சிப்படுத்திய விதமும் ரசிக்கும் விதமாக அமைந்தது. இந்த படத்துக்கு முன்னர் தனது குருநாதர் இயக்குனர் கே பாலச்சந்தர் தயாரிப்பில் ஸ்ரீ ராகவேந்திரா என்ற திரைப்படத்தில் நடித்தார் ரஜினி. அவரது 100வது படமாக இது நஷ்டத்தை சந்தித்த நிலையில் அதை ஈடு செய்யும் விதமாக இயக்குனர் கே பாலச்சந்தர் தயாரிப்பில் பக்கா ஃபேமிலி என்டர்டைனர் படமாக வேலைக்காரன் என்ற திரைப்படம் நடித்தார். கமர்ஷியல் படத்துக்கான இலக்கணம் அனைத்தையும் இடம்பெற்றிருந்த வேலைக்காரன் என்ற திரைப்படம் 1987ஆம் ஆண்டில் வெளியாகி சூப்பர் ஹிட்டானதுடன் அந்த ஆண்டில் அதிகம் வசூல் செய்த திரைப்படமாகவும் அமைந்தது.
வேலைக்காரன் படம் நல்ல வசூலை பெற்ற போதிலும் ரஜினி சம்பளம் எதுவும் பெறாமல் நடித்து கொடுத்தார். ரஜினி ரசிகர்களையும் கடந்து அனைவரையும் திருப்திப்படுத்திய படமாக வேலைக்காரன் திரைப்படம் அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.